இங்க என்னோட மூச்சு காத்து இருக்கு, என் வாழ்க்கை இருக்கு, நீ இருக்க, meera இருக்கா, சின்ன கண்ணு இருக்கா. அந்த வீட்டை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி இது மட்டும்தான். இதுல என்ன தப்பு இருக்கு? சரி போதும், அழாத, கண்ணை தொடச்சுக்கோ. இனிமே வாழ்க்கையில எப்பவுமே உன் முகத்துல சோகமோ உன் கண்ணுல கண்ணீரோ இருக்கவே கூடாது. போதும், சந்தோஷமா இரு.
என்னோட பெரிய பிரச்சனையை நீங்க தீர்த்து வச்சிட்டீங்க அத்தை. ஆனா இப்ப அந்த சின்ன பிரச்சனையை என்ன பண்றது?
எந்த சின்ன பிரச்சனைய பத்தி சொல்ற?
அதான் வீட்டோட ஆம்பளை அவனோட மீராவை டெல்லி ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொன்னானே அது.
அடக்கடவுளே, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா. சும்மா அவங்களால ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு இருக்க முடியுமா? யாரும் எங்கேயும் போக போறதில்ல. இந்த ஆட்டெல்லாம் 4 நாளைக்கு தான், அப்புறம் எல்லாம் சரியாயிடும். நீ கவலைப்படாத. மறந்துட்டியா? அவங்க தாத்தா பாட்டி வந்திருந்தாங்களே, அப்ப என்ன ஆச்சு?
வணக்கம் பாபா.
நல்லா இருப்பா.
பாபா, உங்களுக்கு தெரியுமா, என்னோட meera கூடிய சீக்கிரமே பெரிய ஸ்கூல்ல படிக்க போறா.
அப்படியா?
அவளுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கலான்னு வந்திருக்கேன்.
அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் உனக்கும் உன் மீராவுக்கும் எப்பவுமே உண்டு கண்ணா. நல்லா இரு.
ஹே Ranveer, ரோட்ல இப்படிதான் பார்க்காம வருவியா? உன் கவனம் எங்க இருக்கு? ஏதாவது அடிபட்டு இருந்தா?
மன்னிச்சிருங்க சித்தப்பா, அது சந்தோஷத்துல கவனிக்கவே இல்லை.
சந்தோஷத்துலயா? அப்படி என்னப்பா சந்தோஷம்?
கடவுள் என்னோட வேண்டுதலை நிறைவேத்திட்டாரு. இப்ப மீராவும் நகரத்துல உள்ள பெரிய ஸ்கூல்ல படிக்க போறா. ஆஷாமர் ஸ்கூல்ல படிக்க போறா.
பரவாயில்லையே, இது ரொம்ப நல்ல செய்தியாச்சே. அப்ப ரத்னானி ஒத்துக்கிட்டாங்களா?
ஆமா சித்தப்பா, அம்மா ஒத்துக்கிட்டாங்க. காசை பத்தி தான் கவலைப்பட்டு இருந்தாங்க, அவ்வளோ காசு எங்க இருந்து வரும்னு. அப்புறம் கடவுள் அதுக்கு ஒரு வழி காட்டிட்டாரு. இப்ப நானும் அம்மாவும் டெல்லிக்கு போக போறோம், மீராவோட அட்மிஷனுக்காக. என்னோட மீராவும் ரொம்ப நல்லா படிக்க போறா. சித்தப்பா, நீங்க என்னோட மீராவை சேர்த்து விடுவீங்கல்ல?
கண்டிப்பா கண்ணா. இப்ப நான் டெல்லிக்கு தான் போயிட்டு இருக்கேன். போன உடனே பிரின்சிபல் சார் கிட்ட பேசுறேன். அப்புறம் முடிஞ்சா அவளுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
ஸ்காலர்ஷிப் அப்படின்னா என்ன?
படிப்புல நல்லா படிக்கிற பசங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து ஃபீஸ் கட்டுறதை தள்ளுபடி பண்ணுவாங்க. அதை தான் ஸ்காலர்ஷிப்னு சொல்லுவாங்க.
இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே. என் meera நல்லபடியா படிப்பா, அம்மாவோட காசும் மிச்சமாகும்.
ஆமாடா கண்ணா, கடவுள் உங்க ரெண்டு பேருக்கும் உதவி பண்ணுவாரு. அப்புறம் இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் சுத்தக்கூடாது, சரியா? ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப நான் கிளம்புறேன், சரியா? அப்புறம் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சித்தப்பா.
ஓ ஓகே, thank you. நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இருடா. கவனமா இரு, வரேன்.